சமூக சமூக நீதி சமூக நீதின்னு சொல்றாங்களே என்ன சமூக நீதி சிறுபான்மியார் என்ன செஞ்சிருக்காங்க இது வரைக்கும் இதுவரைக்கும் சிறுபான்மியார் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க ஒரு விஷயம் கூட செய்யல ஆட்சி வந்ததுல இருந்து அவள வெறும் வாக்கு வங்கிக்காக மட்டுமே பயன்படுத்தி இன்னைக்கு ஒரு விஷயம் கூட வந்து சிறுபான்மையார் மக்களுக்கும் எதுவுமே செய்யாம இருந்திருக்காங்க அது மட்டுமா இன்னைக்கு நம்ம பாக்குறோம் நான் இது எத்தனையோ வாட்டி நிறைய வாட்டி நான் வந்து இங்க வந்துட்டு போயிருக்கேன் என்ன நான் வந்தோடனே நான் வந்து கார்ல ஏறணும்னே ஒரே வார்த்தை கேட்டேன் நம்ம அக்கா தான் வந்தீங்கன்னு நினைக்கிறேன் கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க இன்னும் ஒண்ணுமே பண்ணாம இருக்காங்க ரோடெல்லாம் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லும் போது பிடிவி பழனிவேல் தியாகராஜன் சைலண்ட் மோட்ல போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சைலண்ட் மோட் அது ஏன் சைலண்ட் மோட்னா இதே மாதிரி தான் அந்த காலத்துல

நம்மளோட புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மிக மோசமாக தவறான முறையில் கற்பாம்பூச்சி என்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார் அதாவது உங்களுக்கு கற்பாம்பூச்சி என்பது என்னென்று தெரியும் அது ஒரு பேரசைட் பேரசைட் அது ஓட்டமி அது வந்து நம்ம வந்து கீழே பார்க்கிற ஒரு ஒரு கிருமி அப்படிதான் நம்ம பார்ப்போம் அது வந்து மன்னர் காலத்துல வந்து யூஸ் பண்ற ஒரு வார்த்தை அதாவது தாழ்த்தவர்களை வேறுபாடா பாக்கிறதுக்கு அந்த மாதிரி கற்பாங்கூச்சி போன்ற வார்த்தைகளை சொல்ற உங்க வாய் கற்பாங்க இதுக்கு தகுந்த பதிலடி நம்ம கண்டிப்பாக இருபத்தி நம்ம பதிலடி குடிக்க வேண்டும்

சாலை பாதை இல்ல எதுவுமே குடிநீர் கூட வழங்க முடியாத ஒரு திருட்டு திமுக அரசு தான் இங்க நடக்குது அதாவது மண் மணல் மணல் கொள்ளை அது வந்து கிங்கு மணல் கொள்ளையில கிங்கு அதே மாதிரி கல்குவாரி இல்ல கிங்கு ரொம்ப துபாக்குரான ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க ஆயிரம் ரூபாய் வச்சு ஏமாத்து கதை நடத்திக்கிட்டு இருக்காங்க அந்த ஆயிரம் ரூபாய் எல்லா பெண்களுக்கும் போய் சேர்றது கிடையாது எல்லா பெண்களுக்கும் போய் சேர்றது கிடையாது அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு தெரிஞ்ச நிர்வாகிகளுக்கு மட்டும் அந்த மாதிரி போய் சேர்ந்துட்டு நான் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் அப்படி சொல்றேங்க பெண்களுக்கு மிக மிக எதிரான ஒரு அரசு எதுனா இந்த திருட்டு திமுக தான் என்பதை நான் சொல்லுவேன் ஏன்னா நம்ம கண்ணுக்கு கண்ணுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம்

அதுக்காக நம்ம எல்லாருமே உழைக்கணும் ஏன்னா இது வரைக்கும் இத்தனை நாளாண்டு ஆட்சியில வந்து எதாவது சொத்து வரி ஏத்தியிருக்காங்களா ஐயா எடப்படி அரவர்கள் இல்ல எத்தனையோ திட்டங்கள் தாலிக்கு தங்கம் அப்படின்ற ஒரு திட்டம் தாலிக்கி தங்கம் என்ற ஒரு திட்டம் இன்னைக்கு வந்து அதோட மதிப்பு என்ன ஒரு போன் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் மேலே இருக்கு அது யார் கொடுக்கறா அத நிறுத்தியாச்சு நகை கடன்

அதுதான் இல்லாம இருக்கணும்காக அந்த தொட்டில் திட்டம் வந்து பெண்கள் இதனால அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாம ஒரு பொண் ஒரு பொண்ணு வந்து ஸ்கூல் படிச்சு முடிச்சாச்சுன்னா இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க காலேஜ் படிச்சு முடிச்சாச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இதனால எல்லா பெண் குழந்தைகளும் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க அதே மாதிரி தைரியமா போய் படிக்கணுமா உங்களுக்கு ஸ்கூட்டிக்கு மானியம் தந்தாங்க இதுல எங்கேயாவது நிறுத்தினாங்களா எங்கேயுமே நிறுத்தல அதே மாதிரி ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரே ஒரு ஒரு நல்ல திட்டம் ஒரு நல்ல திட்டம் நீங்க வந்து இந்த திருட்டு திமுக செஞ்சதுன்னு சொல்லுங்க ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா சத்து உணவு திட்டம் வந்து புரட்சி தமிழர் ஐயா புரட்சி தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தாங்க வெறும் பேர் மட்டும் மாற்றம் வச்சுக்கிட்டு நான் வந்து காலையில் உணவு திட்டம் தர முடியும் சொல்லிட்டு அது எந்த ஒரு தரமும் இல்லை

மிக கேவலமான ஒரு ஆட்சி நம்ம வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது பார்க்கவும் முடியாது அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட ஜிடிபி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஜிடிபி சென்னையோட ஜிடிபியும் கோயம்புத்தூர் அந்த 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 பக்கம் ஜிடிபியும் நல்லா சூப்பரா இருக்கு ஆனா அதை தாண்டி கீழே வந்தாச்சுன்னா நம்மளோட ஜிடிபி வந்து ரொம்ப குறைவாக இருக்கு மதுரை வந்து வளர்ச்சி அதாவது பாலமா இருக்கட்டும் நாலு வழி சாலையா இருக்கட்டும் அனைத்திண்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதெல்லாம் அப்படியே அறகுறையாக நிறுத்தி வச்சு எதுவுமே பண்ணலை இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவில் வந்து மூணு வாட்டி அவங்க வந்து மிக சுத்தமான ஒரு கோவில் அப்படின்ற வந்து நம்மளுக்கு ஒரு பட்டமும் கொடுத்துட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஆட்சி கொடுத்த ஒரு நம்ம இது வந்து அப்படியே நிறுத்தி இன்னைக்கு இந்த திருட்டு திமுக எதுவுமே பண்ணல வந்து எட்டி கூட பாக்குறது இல்ல மக்களோட இது ஆனா விளம்பரத்துல மட்டும் வேற லெவல் விளம்பரம் ஏன்னா எல்லாம் அவங்களோட சேனல்ஸ் எல்லாமே கையில எடுத்து வச்சுக்கிட்டு எந்த அனைத்து இந்தியா விட முன்னேற்ற கழகத்தோட எந்த ஒரு செய்தியும் வெளியில வர விடாம தான் டீ குடிச்சேன் மழை வரும்போது டீ குடிச்சேன் என் பையன் கார் ரேஸ் பண்ணா அந்த நடிகை இந்த பண்ணாங்க இந்த நடிகை அது பண்ணாங்க இப்படிதான் வந்துட்டு இருக்கேன் தவிர மக்களோட பிரச்சனை இது வரைக்கும் பதினெட்டு பதினெட்டாயிரம் போஸ்டோ சட்டம் எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்கு போஸ்கோ சட்டம் இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க எத்தனை பெண்கள் பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படி என்பதை நீங்க அனைவரும் தெரிஞ்சிருக்க வேண்டும் இதுக்கு கீழே இப்போ இப்படியே போயிட்டு இருந்தாச்சுன்னா நம்மளுக்கு பொருளாதார ரீதியாக அதாவது வறுமை அது வந்து எங்க வந்து இருக்குன்னா நீங்க இப்ப புதுக்கோட்டையில எல்லாம் வந்து அப்படியே வறுமையில இருக்காங்க நிறைய பேர் புதுக்கோட்டை நாகப்பட்டினம் எல்லாமே வறுமையில இருக்காங்க ஆனா இன்னைக்கு மதுரை ஓரளவுக்கு ஓகே ஆனா இப்படியே விட்டாங்கன்னா அங்கேயும் வந்து வறுமைக்கு போயிடுவோமோன்றது ஒரு பயம் இருக்கு அதுக்காக உங்ககிட்ட அனைவருக்கும் கெஞ்சி கேட்கிற ஒரே ஒரு விஷயம் ஒற்றுமையோட அன்போடு எல்லா இளைஞர்கள் உங்க பசங்க கிட்ட போயிட்டு கூட்டு போய் சொல்லுங்க நம்ம அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு திட்டங்கள் மாணவர்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்ததா இருக்கட்டும் பதினோரு மெடிக்கல் காலேஜ் அதுக்கு ஈடா ஒண்ணு சொல்லுங்க பாக்கலாம் பதினோரு மெடிக்கல் காலேஜ் வந்து கொடுத்திருக்காங்க ஆனா ஒரு செங்கல் மட்டும் தூக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு இந்த திருத்தி திமுக உதயநிதி துணைத் தலைவர் முதல்வரா

இந்த மாதிரி ஏமாற்றத்தை நம்ம வந்து எதிர்கொள்ள கூடாது மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வருவோம் புரட்சி செய்வோம் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதல்வர் ஆகார் என்று சொல்லி நன்றி குடிவீர்கள் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்